ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னுடைய துணை தான் செய்த தவறை உணர்ந்து விட்டார் தங்கமே. ஏன் அப்படி என்ன நடந்தது என்று நீ கேட்கின்றாயா? உன் வேதனைகளை யாராவது புரிந்து கொள்ள மாட்டார்களா, பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா என்று நினைக்கின்றாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையை வாழ போராடுகின்றார்கள். மனதில் உள்ள வலிதான் உடலை பலவீனமாக்குகின்றது. மனதில் இப்போது என்ன பிரச்சனை ஓடிக்கொண்டு இருந்தாலும் அதை அப்படியே என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே. மனதிற்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நிழலாக நான் உன்னோடு நிற்கின்றேன். நினைத்த மாதிரி வாழ்க்கையில் எதுவும் நடப்பதே இல்லையே என்று கலங்காதே. மனதை அமைதிப்படுத்து, தியானம் செய். உனக்கு வரவேண்டியது நிச்சயம் வரும். இப்பொழுது உன்னுடைய துணை தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டார். இத்தனை நாட்களாக உன்னை அவர் மிகவும் கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தார். மிகவும் உனக்கு சோதனை தந்தார். இவையெல்லாம் முடிந்து தான் செய்தது அனைத்துமே தப்பு தான். என்னுடைய துணைக்கு நான் மிக பெரிய வலியை கொடுத்து விட்டேன். என்ன வாழ்க்கை முருகா, இது எனக்கு விருப்பம் இல்லாததெல்லாம் நடக்கிறதே என்று உன்னுடைய துணை மன கலக்கத்தில் உள்ளார். நிச்சயம் உன்னுடைய துணை திருந்தி விட்டார். அவர் உன்னிடம் வந்து மன்னிப்பும் கேட்கின்றார் தங்கமே. தாய் தன் குழந்தைக்கு கசப்பான மருந்து கொடுத்தால்தான் உடல்நிலை சரியாகும் என தெரிந்து கசப்பை கொடுப்பது போல உனக்கு கசப்பை கொடுக்கிறேன் என்றால் இனிப்பான நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. எதுவாயினும் உன் அப்பன் முருகன் செயல் என நினைத்து உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என்னை நினைத்து மனமுருகி கண்ணீரும் விடுகின்றாய். நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு துளியிலும் உன் கர்ம வினைகள் கரைய ஆரம்பித்து விட்டது. விரைவில் புத்தம் புது வாழ்க்கையை நீ வாழத் தொடங்குவாய். உன்னுடைய துணையை மீண்டும் புதிய வாழ்க்கையைப் போல் உன் துணையுடன் நீ வாழப் போகின்றாய் தங்கமே. நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறுவாய். அதற்கான காலம் வரப்போகின்றது.
தனிமை மாறி உன் துணையுடன் மகிழ்ச்சியாக உரையாடுவாய். மனதில் இருந்த வெறுப்புகள் குறையும். இதுவரை கவலை தந்த விஷயங்கள் மறையும். உனக்கு தேவையான ஆறுதல் தர உன்னுடைய துணை வருகின்றார். மனம் அமைதி பெறும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.